நடு இரவுல திரும்ப நேத்து என்னடான்னா திவாகர் கிட்ட போய் சாண்ட்ரா சண்டை போட்டாங்க. இன்னைக்கு என்னடான்னா பிரஜன் போய் சண்டை போட்டு ஆம்பளையா இருந்தா வெளியே வாடா டேய், ஆம்பளையா இருந்தா வெளியே வா அப்படின்ற மாதிரி டைலாக் பேசுறாரு. அப்படி கையில ஒரு குத்து குத்துறாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பல சம்பவங்கள் நடந்தது. இதுக்கு நடுவுல பார்வதி வர, பார்வதி வந்தா நான் வருவேன்ற மாதிரி எல்லாமே ஒரு கலவரமாச்சு. கெஸ்ட் வந்தாலும் சைலண்டா இருக்க மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படி என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததுன்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. ஸோ நீங்கள் லைக்கை போட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. கரெக்டாக தூங்க போகலான்னு நினைக்கிற சம்பவத்தில் இந்த சண்டே ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. ஆக்சுவலாக என்ன பிரச்சனைனா, வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்ற நேம் வந்து வெளியே நல்லா ரீச் ஆயிருக்கு, வெளியே போய் சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி பிரியங்கா வந்து பாராட்டினாங்க இல்லையா. கிச்சன்ல இருந்து என்ன பண்ணிட்டாரு, திவாகரும் மற்றும் வியானா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ கிச்சனில் அவங்க பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரவுண்டுக்கு பக்கத்துல பெருக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் கனி, இன்னொரு பக்கம் பிரஜன். ஸோ பிரியங்கா பாராட்டினது சொல்லிட்டு இங்க சில பைத்தியக்காரங்களுக்கு அப்படின்ற மாதிரி புரியலன்ற மாதிரி சில பைத்தியக்காரங்களுக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. பிரியங்கா சொன்னாங்க நல்லா ரீச்சா இருக்கு, சில பைத்தியக்காரங்களுக்கு புரியலையே என்னமோ ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது வியானா கிட்ட திவாகர் சொல்றார். இதை கேட்டுட்டார். உடனே இதை கேட்ட உடனே பிரஜன் வந்து ஆல்ரெடி இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, சாண்ட்ராக்கும் இதுக்கும் கிரிஞ்சுன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனைன்ற மாதிரி அவர் கனெக்ட் பண்ணிட்டார் பிரஜன். ஸோ அது யாரை சொன்னாருன்ற திவாகருக்கு தான் தெரியும். இவருக்கு நான் கிராஸ் ஆகும்போது நீ எப்படா சொல்லுவ, நீ எப்படி சொல்லுவ, யாரு உனக்கு ரைட்ஸ் கேத்தா, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் நேர்பட பேசு, நேரடியா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசு, இந்த மாதிரி பின்னாடி பேசுற வேலை வச்சுக்காத, தைரியம் தான் நேரா போது இதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி தொடப்பத்தை ஒரு தட்டு தட்டிட்டு போறார். ஸோ அந்த இடத்துல வந்து இது ஒரு அன்வான்ட் ஃபைட்டு. அவர் யாரை சொன்னாருன்னு கூட தெரியல. நீங்க என்ன பண்ணிருக்கலாம், நீங்க யாரை சொன்னீங்க, என்ன சொன்னீங்களா, இது சொன்னீங்களான்ற மாதிரி பிரஜன் கேட்டிருக்கலாம். ஆனா அது பிரஜன் கேட்டாம என் பக்கத்துல வரும்போது இப்படி சொல்றேன்னா என்ன அர்த்தம், நீ என்ன தானே சொல்ல வரேன்னு அர்த்தம், என்னையா நீ சொல்ற அப்படின்ற மாதிரி இவர் ரேஸ் ஆகிட்டு போக ஆரம்பிச்சிட்டார். ஸோ அது பேசிக்கலி திவாகர் யார் சொன்னார்னு அவருக்கு தெரியும். பிரஜன் வந்ததே பெருந்தப்பு, அதுல இவங்க தொடப்பத்தை கட்டிக்கிட்டு இதெல்லாம் போயிட்டு பிச்சிருவேன் பிச்சு பிச்சிருவேன் பிச்சுன்ற மாதிரி கணிக்கிட்ட சொல்லிட்டு ஒரு விஷயத்த போறார். சொல்லிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ பெருகாவது. அடுத்து பாத்தீங்கன்னா உடனே சேண்ட்ரா இவருக்கு இந்த மாதிரி தான் பல நேரம் வந்து இருக்கு, ஜாடமாடியா பேசுறது, இப்படிலாம் பேசுறது, பின்னாடி பேசுறது, ஜாடமாடியா பேசுறது, இதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காரு, இவர் பண்ணக்கூடிய ஆள் தான்ற மாதிரி சாண்ட்ரா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த இஷ்யூ இருக்குல்ல சாண்ட்ராக்கும் இவருக்கும். உடனே சாண்ட்ரா வந்து பேச வியானா என்ன சொன்னார் சொல்லு, வியானா அவர் என்ன சொன்னாரு, பைத்தியக்கார அப்படின்ன மாதிரி. பைத்தியக்காரன்னா ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னும் போது அது it will belongs to male அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். அப்படின்னும் போது இந்த சைடு வந்தபோது பிரஜன் அப்படின்ற மாதிரி அவர் கன்சிடர் பண்ணிட்டார். ஓகே, இது மேல இங்க டிபேட் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் நடந்துட்டே இருக்கு. வெளியே சபரி கூட ஆறுதலாக உட்கார்ந்துட்டு இருந்த திவ்யா உள்ள வராங்க. உள்ள வந்தவொடனே ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பொறுமையா வச்சுங்க, கத்தாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, பொறுமையா வச்சுங்க, கான்வர்சேஷனை பெருசாக்காதீங்க, பொறுமையா வச்சுங்கன்ற மாதிரி சென்ட்ரா ஒரு ஜட்ஜி, ஒரு ஐ மீன் ஒரு மேனேஜராகவும் ஒரு வீட்டோட தலைவராகவும் வந்து பொறுமையா வச்சுங்கன்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஓகே, பேசிட்டு இருக்கும்போது ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருக்கு. நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கத்தி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கத்தி இது சால்வ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதைத்தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நான் இங்க பொறுமையா தான் பேச சொல்லிட்டு இருக்கேன் பார்வதி, அதை தான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீங்க ஏன் நடுவுலன்ற மாதிரி இப்ப இவங்க பேசிட்டு இருக்காங்க. உடனே என்ன நடக்குது, இங்க கத்தாதீங்கன்ற மாதிரி உள்ள கெஸ்ட் எல்லாம் பசர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசர் அடிக்க ஆரம்பிச்சோன்னே வெளியே கூட்டு போகணுன்ற மாதிரி வெளியே கூட்டு போறதுக்கு கூப்பிடுறாங்க. சரி, வெளியே போய் சண்டையை வச்சுங்க, வீட்டுக்குள்ள வேணான்ற மாதிரி கேப்டன் சொல்றாங்க. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வராங்க. போகும்போது பாத்தீங்கன்னா தைரியமான ஆம்பளையா இருந்தா வெளியே வந்து பேசுற, வெளியே வந்து தைரியமான ஆம்பளையா இருந்தா வெளியே வா அப்படின்னு கையில குத்துறாரு, நேர்பட பேசு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விடுறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வெளியே போறாங்க. திவாகரும் வெளியே வரா மாதிரி வராரு. திவாகரும் வெளியே வரா மாதிரி வராங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவும் இவங்களும் போயிட்டாங்க. திவாகர் வெளியே போல, பார்வதி பிடிச்சி நிக்க வச்சுட்டு ஸோ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் வெளியே போய் பேசுங்க, இங்க பேசாதீங்கன்னு சொல்லியாச்சு. இவங்க வெளியே போயாச்சு. திரும்ப என்ன பண்றாங்க, பார்வதி அதே டாபிக்கை வீட்டுக்குள்ள வந்து பேசுறாங்க. உடனே வந்துட்டாங்க திரும்ப திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க திரும்ப எதுக்கு அந்த நான் தான் இப்போ ரெண்டு பேரை வெளியே போக சொல்லிட்டேன், இதெல்லாம் பண்ண சொல்லிட்டேன், திரும்பவும் நீங்க அந்த டாபிக் வந்து பேசக்கூடாது, இங்க இருந்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்த பேசுங்க, பிரச்சனை இல்லை. திரும்ப அதையே பேசும்போது திரும்ப இப்பதான் அவங்களை வெளியே அமிச்சோம், திரும்ப பிரச்சனை ஆகுன்ற மாதிரி திவ்யா அந்த இடத்துல சொல்றாங்க. கரெக்ட் தானே? பிரச்சனை நடக்குது, சைலண்டா பேசுங்கன்னாங்க, பிரிச்சு விட்டு அவங்க டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வெளியே அனுப்புறாங்க, திரும்ப அந்த பிரச்சனை ஆகுதுன்ற மாதிரி திரும்ப அந்த விஷயம் நடக்குது. ஓகே, இது நடந்துகிட்டு இப்படி ஒரு விஷயம் டிஸ்கஷன் போது அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வெளியே எங்களுக்கு பேசுறதுக்கு வரல, விருப்பம் கிடையாது, இது கிடையாதுன்ற மாதிரி பார்வதி சொல்லி அமைச்சிட்டாங்க. இவங்களும் கம்முன்னு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் உள்ள அங்க சண்டைலாம் போடாதீங்க, இதெல்லாம் போட்டா நல்லா இருக்காதுன்ற மாதிரி கெஸ்ட் வேற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பேச உள்ள போயிட்டு அவங்க கிட்ட பேசி சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. ரம்யாலாம் அங்க பேசி கூல் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. வியானா வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு மேட்டர் எடுத்துட்டு போய் கரெக்டா துஷார் கிட்ட சொல்றாங்க. துஷார் கிட்ட சொன்ன உடனே துஷார் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உடனே வந்து பிரஜன் வந்துட்டார். பிரஜன் வந்து இந்த மாதிரி அவர் இப்படி பண்ணாரு வியானா, இதெல்லாம் பண்ணாருன்ற மாதிரி வியானா வரும்போது இன்னொரு பக்கம் பார்வதியும் இவங்களும் வந்துட்டாங்க. இப்ப இவங்க கத்தி பேசுறது தெரியலையா, இது பேசலையான்னு தெரியலையான்னும் போது உடனே திரும்ப கேப்டன் வந்து நீங்க உள்ள ஒண்ணு வெளியே வாங்க பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்ல கையை பிடிச்சி இழுப்பாங்க. திவ்யா வந்து திவாகரனா பேசுறதா இருந்தா வெளியே வந்து பேசுங்க, இங்க பேசாதீங்கன்ற மாதிரி கையை பிடிச்சிட்டு இழுப்பாங்க. திவாகர் நான் வரலன்ற மாதிரி பார்வதி என்ன பண்ணுவாங்க, திவாகர கையை பிடிச்சி இவங்க ஒரு பக்கம் இழுப்பாங்க. இப்படி இழுத்துட்டு இருக்கும்போது இப்ப ஏன் கத்தி பேசுற, யார் கத்தி பேசுறா? பார்வதி சொல்றாங்க, இப்ப நீ தான் கத்தி பேசுற, எது கத்தி பேசுறேன்னும் போது இல்ல நான் உள்ள போயிட்டு கெஸ்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தா கத்தி பேசுது, இது என்னமா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்து கெஸ்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினா கத்தி பேசுறதுக்கான். உடனே என்ன பண்றாங்க, இவங்க கையை பிடிச்சி இழுக்கிறான்றாங்க, இல்ல இல்ல முடியாதுன்ற மாதிரி இவங்க சொல்லி பார்வதி உள்ள கூட்டு போயிறாங்க. திவாகரை கத்திட்டு உள்ள கூட்டு போறாங்க. சாரி, இதுக்கு நடுவுல ஒண்ணு நடந்தது, இது ரெண்டாவது வாட்டி தான் உள்ள கூட்டு போனாங்க. ஒரு வாட்டி திவாகரே வெளியே வந்துருவார். ஒரு வாட்டி திவாகர் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா எஃப்ஜே 4 பேர் பின்னாடி வச்சுன்னு பேசுவான், முன்னாடி வரதுக்கு தைரியம் இல்லைன்ற மாதிரி திவாகர் எஃப்ஜே அட்டாக் பண்ணிடுவாரு. எஃப்ஜே வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் சண்டை வந்துரும். வெளியே போன திவாகரை திரும்ப உள்ள இழுத்துட்டு வந்துருவாங்க பார்வதி.
ஒரு வாட்டி வெளியே வந்துருவாரு, அங்க பேசிக்கலாம் கான்வர்சேஷன் வைக்கலான்னும் போது கூட பேச வாங்க வாங்கன்ற மாதிரி கூப்பிடும் போது கூட இவர் வந்து திவாகர் கிட்ட இருந்து புடிச்சு இழுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரஜனோட ஆட்டிடியூடு கம்ப்ளீட்லி ராங். அவர் ஏதோ சண்டைக்கு போற மாதிரி வாடா வாடான்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது it is not good, தப்பு. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி அந்த இடத்துல, இவ்வளோ கண்ட்ரோல் பண்ற திவ்யா வந்து பிரஜன் நீங்க கம்முன்னு இருங்க சைலண்டா இருங்கன்னு ஒரு இடத்துலயும் சொல்லல. அதுதான் எனக்கு இருக்கு. இந்த பக்கம் பார்வதி திவாகரை வந்து வெளியே வாங்க இது பண்ணுங்கன்னு சொல்ற திவ்யா அந்த இடத்துல பிரஜன் அண்ட் சாண்ட்ரா கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கணுமே அப்படின்றது தான் எனக்கு ஒரு இது. அப்ப அங்கேயும் பண்ணிருக்கணும்ல, நீங்க கேப்டனா ரெண்டு சைடு சொல்லணும். அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு பேர் வெளியே வந்துட்டாங்க, நீங்க உள்ளே நின்று இதை பேசுறீங்கன்னும் போது அது ஒரு லாஜிக் பாயிண்ட் தான். பட் இருந்தாலும் நீங்க அவங்களையும் பேசாம கத்தாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லணும். இங்க சொல்றீங்களே அதை அங்க சொல்லியிருக்கணும். அது திவ்யா சொன்ன பண்ணாத விட்டது திவ்யாவோட தப்பு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தனியா பார்வதி கூப்பிட்டு போயிட்டா பெட்ரூம்க்கு, இவங்க வெளியே போய் பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து தெளிவா சொல்லி முடிச்சிட்டாங்க, இதை பத்தி பேசாதீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இதுக்கப்புறம் கெஸ்ட்டுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அந்த இஷ்யூவை முடிச்சு வச்சிருக்காங்க. இதுல அன்வான்டா யாரை யாரை சொன்னாங்கன்னே தெரியாம பிரஜன் வந்து ரியாக்ட் பண்ணி, பிரஜன் ரியாக்ட் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து இவங்க சாண்ட்ரா ரியாக்ட் பண்ணி, அதுக்கு நடுவுல சால்வ் பண்ண வந்த இவங்க திவ்யா வர அவங்க கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி நீ போய் கத்துறியன்ற மாதிரி பார்வதி வரன்ற மாதிரி ஒரே கேயாஸா மாறி வேற மாதிரி போயிட்டு இருந்தது. சைலண்டா இருந்த திவாகரை இவங்க நோண்டி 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 டாப் 5 எடுத்துன்னு போய் வச்சிருவாங்க போல இருக்கு. அந்த ஆளை கம்முன்னு விட்டாவே அந்த ஆளு போயிருவான்டா. மொத வாரத்துல இருந்து சொல்றேன், ஐ மீன் மொத வாரம் வந்தவங்களுக்கு தான் தெரியல, ஒயில்டு கார்டுக்காவது தெரியுமா இல்லையா, இவங்களுக்காவது தெரியுமா? ஸ்டூப்பிடுங்க, இது வேஸ்ட்டுங்க. ஒயில்டு கார்டு வந்து கூட சைலண்டா அந்த பார்வதியும் திவாகரையும் அட்டாக் பண்ணாம விட்டாவே போதும். திவாகர்லாம் தொடவே கூடாது. அவர் யாரை பேசினாரோ பேசிட்டு போடணும்னு விட்டோம். அவர் நான் வீக்கெண்ட்ல சாரி கிட்ட பேசிக்கிறேன் சாரி கிட்ட பேசிக்கிறேன் திவாகர் ரொம்ப தெளிவா இருக்கான். இந்த இடத்துல நீங்க தான் வாயை விட்டு ஆட்டிடியூடு காமிச்சு இதெல்லாம் பண்ணி பண்றது ஃபுல்லா பிரச்சனை. திவாகர் தெளிவா வீக்கெண்ட்ல பேசிக்கலாம்னு பார்வதி வந்து பேசிக்கலாம் வீக்கெண்ட்ல பேசிக்கலாம் அழகா கூப்பிட்டு போயிட்டா. வாயை விட்டு ஆக்ஷன் காமிச்சு இது எல்லாத்தையும் மாட்டினது பிரச்சனை. வீக்கெண்ட்ல விஜேஎஸ் வந்து என்ன பண்றாருன்றது பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நடவடிக்கைகள் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவர் பண்ண பிச்சிருவன்றதா இருக்கட்டும், கையில குத்து ஆம்பளி அந்த வாடான்றதா இருக்கட்டும், நிறைய வார்த்தைகள் விட்டார். It is கண்டம் ஐ மீன் வார வர மாட்டேது. இது ரொம்ப தப்பான விஷயம், அதை பண்ணியிருக்க கூடாது. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இதுதான் ப்ரோமோவா வரும்னு நினைக்கிறேன். சாரி, இன்னைக்கு ப்ரோமோவா வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி வேற ஏதாவது விஷயங்கள் நடந்தா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். Bye guys.